11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.7இல் நான்காம் கணக்கு பார்க்கிறோம். A plus B plus C equal to pi by 2 எனில் பின்வருவனவற்றை நிறுவுக என இரண்டு சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனை நிறுவுறோம். முதல் சப்டிவிஷனில் நிறுவ வேண்டிய மதிப்பானது sine 2 A plus sine 2 B plus sine 2 C equal to 4 cos A cos B cos C என நிறுவ வேண்டும். வினாவில் அமைந்திருக்கக்கூடிய கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையானது A plus B plus C equal to pi by 2. தேவையான நிபந்தனையை நிறுவுறதுக்கு ஏ ப்ளஸ் பி இடதுபுறம் இருக்கட்டும், சி வலதுபுறம் போகிறப்ப பை பை 2 மைனஸ் சி. அதே போல் சியை மட்டும் இடதுபுறம் வச்சுக்கிட்டோம்னா pi by 2 minus A minus பின்னு வரும். அப்போ C equal to pi by 2, ஒரு மைனஸை பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப மைனஸ் ஆஃப் ஏ ப்ளஸ் பின்னு மதிப்பு கிடைக்கும். பயன்படுத்தக்கூடிய முற்றொருமைகள் சைன் சி சைன் டி மூன்றுமே சைன் உறுப்புகளாக இருக்கிறதுனால முற்றொருமையானது sine C plus sine D equal to 2 sine of C plus D by 2 cos of C minus D divided by 2ங்கிற முற்றொருமையும், sine 2 C எனும் பொழுது 2 சைனு சி பை 2 காசு சி பை 2ங்கிற முற்றொருமையும் பயன்படுத்துகிறோம். இடதுபுற மதிப்பு எல்ஹெச்எஸ் எடுக்கிறோம். எல்ஹெச்எஸில் sine 2 A plus sine 2 B plus sine 2 C என கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் இரண்டு உறுப்புகளுக்கு முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். Sine C plus sine D முற்றொருமையை பயன்படுத்துகிறப்ப 2 sine of C plus D 2 A plus 2 B divided by 2 cos of C minus D 2 A minus 2 B divided by 2. அடுத்த உறுப்புக்கு 2 சைன் சி காஸ் சி அப்படின்னு எழுதிடலாம். கோணங்களில் ஒரு ரெண்டை பொதுவாக வெளியில் எடுத்து கேன்சல் பண்ணுறப்ப ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதம் ஏ ப்ளஸ் பி. அதே போல் அடுத்த உறுப்புலையும் ரெண்டை பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப நியூமரேட்டர்லையும் டினாமினேட்டர்லையும் ரெண்டு கேன்சல் ஆக போக ப்ராக்கெட்டில் ஏ மைனஸ் பின்னு வரும். ப்ளஸ் 2 சைன் சி காஸ் சின்னு கொடுத்துடலாம். 2 சைனு ஏ ப்ளஸ் பிக்கு பதிலாக பை பை 2 மைனஸ் சின்னு எழுதியிருக்கிறோம். அதை பிரதியிட்டுக்கிறோம். ஒரு cos of A minus B plus 2 sine C cos C. Sine of 90 minus theta முதல் கால் பகுதி. முதல் கால் பகுதியில் அனைத்துமே ப்ளஸ் குறியில் இருக்கும். 90 என்பதால் விகிதங்கள் சைன் என்பது காசாக மாறும். எனவே 2 காசு சின்னு எழுதிடலாம். ஒரு cos of A minus B plus 2 sine C cos சின்னு எழுதிடுவோம். இரண்டு உறுப்புகள்லையும் ஒரு 2 காஸ் சி பொதுவாக வெளியில் எடுத்துடுறோம். மீதம் இருக்கக்கூடியது cos of A minus B plus ஒரு சைன் சி மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள். இப்போ 2 காஸ் சி முதல் உறுப்பு அப்படியே எழுதிடுறோம், cos of A minus B. இரண்டாவது உறுப்பு சிக்கு பதிலாக பை பை 2 minus of A plus B அப்படின்னு கொடுக்குறோம். Pi by 2 minus of A plus B. 2 cos C cos of A minus B pi by 2 minus theta முதல் கால் பகுதி அனைத்துமே ப்ளஸ் 90 என்பதால் விகிதம் மாறும். எனவே cos of A plus B அப்படின்னு கோணங்களை எழுதிடலாம். முற்றொருமையை பயன்படுத்துகிற காஸ் சி ப்ளஸ், அதாவது கூட்டு கோணங்கள் Alpha cos of alpha minus beta மற்றும் cos of alpha plus beta முற்றொருமையை பயன்படுத்துகிறப்ப 2 cos C cos A cos B, cos ஃபார்முலாவில் மைனஸ் இருக்கிறப்ப வலதுபுறம் ப்ளஸ் வரும், plus sine A sine B. அடுத்த உறுப்புக்கு plus cos A cos B, plus இருக்கிறப்ப minus, minus sine A sine B. இரண்டு மதிப்புகள்லையும் minus sine A sine B plus sine A sine B cancel ஆகிடும். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகளை கூட்டுறப்ப 2 காஸ் சி பெருக்கல் 2 காஸ் ஏ காஸ் பின்னு கிடைக்கும். 2 காஸ் ஏ காஸ் பின்னு கிடைக்கும். 2 பெருக்கல் 2 4 cos A cos B cos C. இது ஆர்ஹெச்எஸ் மதிப்பு ஆகும். ஆர்ஹெச்எஸ். எனவே எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் என நிரூபிக்கப்பட்டது. அடுத்து வலதுபுறம் இரண்டாவது சப்டிவிஷன் எடுக்கிறோம். இரண்டாவது சப்டிவிஷனில் நிறுவ வேண்டிய நிபந்தனையானது cos 2A plus cos 2B plus cos 2C equal to 1 plus 4 sine A sine B sine C என காட்ட வேண்டும். வினாவில் அமைந்திருக்கக்கூடிய நிபந்தனையானது A plus B plus C equal to pi by 2. B plus C இடதுபுறம் வச்சு ஏ வலதுபுறம் கொண்டு போகிறப்ப பை பை 2 மைனஸ் ஏன்னு ஆகும். இதே சி ஏ மட்டும் இடதுபுறம் இருந்தது அப்படின்னா மீதம் ரெண்டு உறுப்புகளும் pi by 2 minus of B minus B minus சின்னு வரும். ஒரு மைனஸை பொதுவாக வெளியில் எடுத்துருக்கிறப்ப மைனஸ் ஆஃப் பி ப்ளஸ் சின்னு எழுதிக்கலாம். பயன்படுத்தக்கூடிய முற்றொருமை காஸ் மதிப்புகளாக இடதுபுற மதிப்பு இருக்கிறதுனால காஸ் சி ப்ளஸ் காஸ் டிங்கிற முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். 2 cos of C plus D divided by 2 cos of C minus D divided by 2. மற்றொரு உறுப்புக்காக காஸ் 2A நிபந்தனை. காஸ் 2 ஏல பார்த்துட்டோம் அப்படின்னா sine square theta plus cos square theta, அதாவது காஸ் 2 ஏவில் 3 4 மதிப்புகள் 4 முற்றொருமைகள் நம்ம படிச்சிருப்போம். இங்கே வலதுபுறம் நம்ம நிறுவ வேண்டிய நிபந்தனையில் சைன் இருக்கிறதுனால சைன் வச்சு வரக்கூடிய முற்றொருமை 1 மைனஸ் 2 சைன் ஸ்கொயர் ஏங்கிற முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். இனி இடதுபுற மதிப்பு எடுக்கிற எல்ஹெச்எஸ் காஸ் 2A plus cos 2B plus cos 2C. மதிப்புகளை பிரதியிடுறோம். முதல் உறுப்புக்கு பதிலாக 1 மைனஸ் 2 சைன் ஸ்கொயர் ஏன்னு பிரதியிடுறோம். அடுத்த இரண்டு உறுப்புகளுக்கு பதிலாக முற்றொருமை 2 cos of A plus B divided by 2, அப்புறம் cos 2B plus cos of 2B plus 2C divided by 2 cos of 2B minus 2C divided by 2. 1 minus 2 sine square A plus 2, ஒரு ரெண்டை பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப ரெண்டு ரெண்டு நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய கோணங்கள் பி ப்ளஸ் சி. அடுத்த ஒன்றில் cos of B minus C. 1 minus 2 sine square A plus இரண்டு உறுப்புகள்லையும் 2 cos of B plus சிக்கு பதிலாக பை பை 2 மைனஸ் ஏன்னு எழுதிக்கலாம். ஒரு cos of B minus C அப்படிங்கிறத அப்படியே எழுதிடுவோம். 1 minus 2 sine square A plus cos of 90 minus theta முதல் கால் பகுதி அனைத்துமே ப்ளஸ் குறி. 90 என்பதால் விகிதங்கள் காஸ் என்பது சைனாக மாறும். எனவே 2 சைன் ஏன்னு எழுதிடலாம். Cos of B minus C. இரண்டு உறுப்புகள்லையும் 2 சைன் ஏவை வெளியில் எடுக்கிறோம். அப்படி வெளியில் எடுக்கிறப்ப வலதுபுறம் நிறுவ வேண்டிய நிபந்தனையில் plus 4 sine A sine B sine சிங்கன்னு இருக்கிறதுனால ஒரு ப்ளஸ் குறியை வெளியில் எடுக்கிறோம். ப்ளஸ் 2 சைன் ஏ. இப்போ ப்ராக்கெட்டில் மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் 2 மற்றும் மூன்றாவது உறுப்புகளில் ப்ளஸ்ஸை வெளியில் எடுத்ததுனால ஒரு மைனஸ் சைன் ஏ மீதம் இருக்கும். அடுத்த மதிப்பில் plus cos of B minus C, cos of B minus C. 1 plus 2 sine A, positive நம்பரை முதல்ல நெகட்டிவ் நம்பரை ரெண்டாவதாகவும் எழுதுகிறப்ப cos of B minus C minus sine A அப்படின்னு கிடைக்கும். இதில் ஏக்கு பதிலாக கோணங்களை பிரதியிடுறோம். 1 ப்ளஸ் 2 சைன் ஏ பெருக்கல் cos of B minus C minus sine of ஏக்கு பதிலாக கோணமானது பை பை 2 minus of B plus CE. 1 plus 2 sine A ப்ராக்கெட்டில் cos of B minus C sine of 90 minus theta cos theta. எனவே minus cos of B plus சின்னு எழுதிக்கலாம். அதே முற்றொருமை தான், கூட்டல் மற்றும் கழித்தல் முற்றொருமைகளை பயன்படுத்துகிறப்ப 2 சைன் ஏ பெருக்கல் cos B cos C minus இருக்கு, அப்போ ப்ளஸ் கொடுக்கலாம். Sine A sine B sine C. இது முதல் ஒன்றுக்கு. அடுத்த ஒன்றுக்கு இடையில மைனஸ் குறி இருக்குது. மைனஸ் குறி இருக்கிறனால ஒரு ப்ராக்கெட் போட்டுட்டு காஸ் பி காஸ் சி plus இருக்கிறப்ப மைனஸ் குறி வரும், minus sine B sine C. இரண்டு உறுப்புகள்லையும் மைனஸ், அதாவது இரண்டாவது உறுப்பில் மைனஸ் ரிமூவ் பண்ணிடுறோம். 1 ப்ளஸ் 2 சைன் ஏ பெருக்கல் cos B cos C plus sine B sine C minus into plus மதிப்பு minus cos B cos C minus into minus plus sine B sine C. Minus cos B plus cos B cos சிங்கிறது cancel ஆகிடும். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகளானது 2 சைன் ஏ பெருக்கல் ப்ராக்கெட்டில் 2 சைன் பி சைன் சி இரண்டு உறுப்புகளையும் கூட்டிக்கிறோம். பெருக்கிறப்ப 1 2 பெருக்கல் 2 4, கோணங்களை வரிசையாக எழுதுகிறப்ப 4 sine A sine B sine C. இந்த ஆர்ஹெச்எஸில் நம்ம நிறுவ வேண்டிய மதிப்பானது. தேர்ஃபோர் அதாவது என்ன கிடைச்சது? LHS equal to RHS, LHS equal to RHS என்ன நிறுவனம்? தேர்ஃபோர் காஸ் 2 ஏ ப்ளஸ் காஸ் 2 பி ப்ளஸ் cos 2 C equal to 1 plus 4 sine A sine B sine C என நிரூபிக்கப்பட்டது. Thank you.